வணக்கம் அன்புள்ளங்களே, இது என்னென்னு தெரியுதோ? யாராவது பார்த்து என்னன்னு டக்குன்னு சொல்லுங்க பாப்போம். சமிதா வடிவா காட்டுங்க. இந்த வடிவா பாருங்கோ. நாங்கள் இப்போ இன்றைக்கு இரவைக்கு சாப்பிடுவோம்னு சொல்லி போட்டு கீழே செய்தாங்கப்பா சின்ன பிள்ளைகள் என்ன செய்த நாங்கள். அதான் உங்களுக்கும் இது என்ன மாதிரி செய்கிறேன்னு சொல்லுவோம்ட்டு நீங்களும் செய்து சாப்பிடலாம். இந்த பாருங்கோ, என்னென்னு தெரியுதோ? இப்போ கண்டுபிடிச்சிங்களா? இப்போ என்ன நல்ல சுவையான சிக்கன் சிப்ஸ், சிக்கன் சிப்ஸும் சலாத் டொமாத் அவக்காடோ சாப்பிடுவோம்ட்டு செய்து நாங்கள் இன்றைக்கு இரவைக்கு. அதான் நீங்களும் இதே மாதிரி செய்து சாப்பிட்றதுக்கும் பிள்ளைகளுக்கு கொடுத்தா நல்லா விரும்பி சாப்பிடுவினம். இதே போல் செய்து நீங்களும் வீட்டில் சாப்பிடுங்கோ. என்னென்ன செய்கிறேன்னு தெரிஞ்சு கொள்ளணுமா? கோழி, சத கோழியை எடுத்து வெட்டி அதை வந்து கொஞ்சம் பிரட்டி வச்சுட்டு கொஞ்சம் மஞ்சள், உப்பு, மிளகு போட்டு கொஞ்சம் பிரட்டி வச்சுட்டீங்க. அப்புறம் இது பொரிக்கிறதுக்கு முதல்ல நல்ல வெங்காயம் வெட்டி போட்டு அதுக்குள்ளே அரிசி மாவு, வெள்ளை அரிசி மா, கோதுமை மா, சோளன் மா, வெள்ளை கார்ன்ஃப்ளவர் போட்டு நல்லா உப்பு மிளகும் போட்டு நல்லா முதல்ல பிரட்ட வேணும். பிரட்டிட்டு கொஞ்சம் தண்ணி தெளித்து தெளித்து அந்த மாவெல்லாம் வந்து பஜ்ஜியில் சேர்த்த மாதிரி தெளித்து தெளித்து பிரட்டிட்டு பொரிச்சிட்டு சாப்பிட்டீங்கன்னா இந்த பாருங்க. சாப்பிட சாப்பிட சாப்பிட்டு கொண்டே இருக்கலாம். அதுக்காக நிறைய சாப்பிடக்கூடாது, என்ன பண்ணால் அளவாக சாப்பிட்டுட்டு எப்படி இருந்தாலும் சொல்லி பொரிச்சு சாப்பிட்டுட்டு கொமெண்ட்ஸில் எழுதி விடுங்க. உங்களுக்கு செய்து இப்படி வரையிலேன்னு சொன்னால் இன்னொரு முறை நீங்கள் செய்து கொண்டிருக்கலே வீடியோ எடுத்துகிட்டு போடுறேன் பாருங்கோ. நீங்கள் செய்து பார்த்துட்டு வரையில்லைன்னா கொமெண்ட்ஸில் எழுதுங்கோ. உங்களுக்கு செய்யக்கிற என்ன இந்த செய்முறைன்ற வீடியோ நான் எடுத்து போட்டு செய்கிறேன். ஒரு பெரிய கஷ்டம் ஒன்றும் இல்லை. கோதுமைமா, வெள்ளை அரிசிமா, சோளன்மா, வெள்ளை கார்ன்ஃப்ளவர்.
எல்லாமே போட்டு முதல்ல பிரட்டிட்டு, வெங்காயம், கோழியை முதல்ல கொஞ்சம் பிரட்டி வச்சுருந்தீங்கன்னா, மஞ்சள் உப்பு மிளகு போட்டு பிரட்டி வச்சுருந்தீங்கன்னா நல்லா இருக்கும் டேஸ்ட்டு. இல்லைன்னு வச்சுன்னா உடனே போட்டும் பொரிக்கலாம். உப்பு மிளகு சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணியாக தெளித்து தெளித்து கோழியில் மாவடிவாக சேர்ற மாதிரி பிரட்டி எடுத்துட்டு நல்லா எண்ணெய் கொதிக்க விட்டு ஒன்று ரெண்டாக உருட்டி போட்டு பொரிச்சு எடுத்தீங்கன்னா இதான் நீங்கள் சாப்பிட இந்த தக்காளி சலாட்டு அவக்காய் எல்லாம் வச்சு சாப்பிட்டீங்கன்னா கோழியை கழிச்சு கழிச்சு இதோடையும் கழிச்சு சாப்பிட்டு பாருங்க, நல்லா தான் இருக்கும். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் சொல்லி விடுங்க. மறக்காமல் தக்காளி சலாட்டு அவக்காய் சேர்த்து சாப்பிடுங்க, இன்னும் நல்லா இருக்கும். தனியாக சாப்பிட்டு பாருங்க, சேர்த்தும் சாப்பிட்டு பாருங்க. உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை அப்படியே கண்டினியூ பண்ணுங்க. இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் உங்களுக்கு கீழே செய்த உடனே உங்களுக்கு காட்டினேன். இந்த இப்படியே வந்து இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம். இந்த சிக்கன் சிப்ஸோட சலாட்டு அவக்காய் தக்காளி எல்லாம் சாப்பிட்டு இங்கே மேலே ஹேமாச்சி செய்து வச்சிருக்கா காத்தான்.
ஓகே.
இது என்ன போயிது மே சந்தோஷ்?
Gratin dauphinois.
Voilà. நான் வீட்டிலே எல்லாம் படியாக சாப்பிட்டு சாப்பிட்டு காட்டணும். நீங்கள் சாப்பிடுங்க. நீங்கள் சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. பாப்போம். மடியா சொல்லணுமா?
அது சொல்ல உங்களோட சாப்பாடு.
வாய்க்க போகிறதுக்குள்ளே சொன்னேன் இது.
உடனே நாங்கள் இது சாப்பிட்டபடியே தெரியும் உங்களுக்கு டேஸ்ட்.
ம் ம்
எது உங்களுக்கு என்ன?
கொஞ்சம் கழிச்சு சாப்பிட்டு சொல்லுங்க.
வேண்டாம் நீங்க.
ம் ம் ம்.
நல்லா இருக்குது. நீங்க என்ன சாப்பிடுங்க.
ஆறு. நோ. பார்க்குறவங்க கூட கொடுத்துருக்கிறா. ஆ?
நானும் பாசமா தம்பிக்கு தீத்துறாங்க.
பார்க்குறவங்க கொடுக்குற. ம். சந்தக்குடி. ஆ ம். ஆ. இங்கே பார்க்க கொடுக்கணும்னா அவ எல்லாரும் பிற சொல்லி போட்டு அது கொடுக்கணும். நல்லா இருக்கு. ம். ஆ, ஆ, ஆ. ம். பார்த்தீங்களோ, இதான் நான் உங்களுக்கு செய்து போட்டு காட்டினான். இப்போ இந்த மேலே வந்தோன்னா அப்படியே எல்லா இடம் சேர்ந்து எடுத்து போட்டு போட்டு விடுவோம். அப்படியே சேர்த்துண்டு எடுத்து போட்டு போடுறோம்.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கும்.
இதுதான் வேணுமா பிள்ளை?
அம்மா இதுதான் பிடிக்கும்.
எப்படி?
நீங்க இதை தனியாக சாப்பிட்டு சொல்லுங்க எப்படி இல்லைன்னு.
Merci beaucoup.
வா, நீங்களும் இதே மாதிரி செய்து சாப்பிடுங்க. சாப்பிட்டு எப்படி இருந்தாலும் கமெண்ட்ஸில் சொல்லுங்க. ஆ? நன்றி. என்னோட வீடியோவில் சந்திப்போம்.
அப்ப ரசத்தை கொடுங்க வேண்டும்.
Bye bye.
அப்பா வந்து வீடியோவில் சொல்லி போட்டேன் என்னன்னு சொல்லி. ஓகே.
ஆ.